திருச்சியில் வீட்டின் அருகே உள்ள உயர் மின்னழுத்த கம்பத்தை மாற்றி அமைப்பதற்கு லஞ்சம் பெற்ற மின்வாரிய வணிக உதவியாளர் கைது. திருச்சி சுப்பிரமணியபுரத்தைச் சேர்ந்தவர் தங்கையன் மகன் அந்தோணி. இவர் எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் வேலைகளை புதிய கட்டிடங்களுக்கு ஒப்பந்த முறையில் செய்து கொடுத்து வருகிறார். தற்போது திருச்சி கிராப்பட்டியில் உள்ள ஒரு வீட்டிற்கு எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் வேலைகளை செய்து கொடுக்க ஒப்பந்தம் செய்து கொண்டு அதற்கான வேலைகளை செய்து வருகிறார். அந்த வீட்டிற்கு முன்பு உயர் மின்னழுத்த கம்பம் ஒன்று இடையூறாக இருப்பதால் அந்த கம்பத்தை சற்று தள்ளி போடுவதற்கு கிராப்பட்டியில் உள்ள உதவி செயற்பொறியாளர் இயக்கலும் காத்தலும் மின் பகிர்மான மற்றும் உற்பத்தி கழகம் அலுவலகத்தை அணுகி அங்கிருந்த வணிக உதவியாளர் அன்பழகன் என்பவர் கூறியதன் பேரில் ஆன்லைன் மூலம் கட்டணம் செலுத்தியுள்ளார். அதன் பிறகு உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தில் உள்ள வணிக உதவியாளர் அன்பழகன் என்பவர் இடத்தினை பார்வையிட்டு எஸ்டிமேட் தயார் செய்து கொடுத்துவிட்டு முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஆன்லைனில் கட்டணம் செலுத்துமாறு அந்தோணியிடம் கூறியுள்ளார். அதன் பேரில் அந்தோணி உயர் மின்னழுத்த கம்பத்தை மாற்றி அமைப்பதற்கு முப்பத்தி ஐந்தாயிரம் கட்டணம் ஆன்லைன் மூலம் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று செலுத்திவிட்டு அதன் ரசீதை எடுத்துக்கொண்டு வந்து வணிக உதவியாளர் அன்பழகனிடம் கொடுத்துள்ளார். அதற்கு அன்பழகன் ஒரு மாதம் கழித்து தன்னை வந்து பார்க்குமாறு கூறியுள்ளார். அதன் பேரில் அந்தோணி இருபத்தி ஏழாம் தேதி அன்பழகனை கிராப்பட்டியில் உள்ள அலுவலகத்தில் சந்தித்து மின் கம்பம் மாற்றம் குறித்து கேட்டுள்ளார். அதற்கு அன்பழகன், உங்கள் வேலையை முடிக்க வேண்டுமென்றால் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தீர்கள் என்றால் சீக்கிரமே முடித்துக் கொடுப்பேன் என்று கூறியுள்ளார். அதற்கு அந்தோணி தன்னால் அவ்வளவு தொகை தர இயலாது என்று கூறியதன் பேரில் அன்பழகன் ஐந்தாயிரம் ரூபாய் குறைத்துக் கொண்டு பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுத்தால் மட்டுமே உங்களது வேலையை செய்து தர முடியும் என்று கண்டிப்பாக கூறியுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத அந்தோணி இதுகுறித்து திருச்சி லஞ்ச ஒழிப்புத்துறை காவல் துணை கண்காணிப்பாளர் மணிகண்டனிடம் புகார் அளித்தார். புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்பு துறையினரின் ஆலோசனையின் பேரில் அந்தோணியிடமிருந்து அன்பழகன் லஞ்சமாக பதினைந்தாயிரம் ரூபாயை பெற்றபோது கையும் களவுமாக பிடிபட்டார். உதவி செயற்பொறியாளர் அலுவலகம் இயக்கலும் காத்தலும் தமிழ்நாடு மின் உற்பத்தி பகிர்மான கழகம் கிராப்பட்டி அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு துறையினரால் தொடர்ந்து சோதனை நடத்தப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.